ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் திருவெம்பாவையும் திருப்பாவையும் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள். எல்லாரும் காலையில சீக்கிரமா எந்திரிக்க பழகி இருப்பீங்க, காலையில கோலம் போட பழகி இருப்பீங்க, காலையில கோயிலுக்கு போக தனுர் மாத பூஜை அப்படின்னு சிறப்பாக போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழியினுடைய ஒன்பதாவது நாள்ல மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம், அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவர், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல், என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். நாம இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த பகுதியை கேட்டோம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது, நாராயணருக்கு எவ்வளவு உயர்வுகள் இருக்கிறது அப்படிங்கிறத இவங்களுடைய பாடல்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. மணிவாசக பெருமான் சிவபெருமானுடைய மிகப்பெரிய உயர்வுகளை எல்லாம் இதில் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். யார் இந்த சிவபெருமான்? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளானவன். இருக்கிறதுல எல்லாம் எது பழசோ அந்த பழசுக்கும் ஒரு பழசுன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா? சில பேர் சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பாக்கு நாப்பத்தி ஒன்பதுல பிறந்தவர், எங்க அப்பா தான் எங்க வீட்லயே ரொம்ப பெரியவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திடீர்னு பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்லுவார், எங்க அப்பா நாப்பத்தி மூணுலே பிறந்துட்டார், எங்க அப்பா தான் ரொம்ப பெரியவர். அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, எங்க தாத்தா ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் முப்பதிலேயே பிறந்தவர், அவர் ரொம்ப பெரியவர் அப்படின்வாங்க. இப்படி நீங்க மனிதர்களை ஒரு காலத்திற்குள்ள வரையறைப்படுத்தி இவருக்கு முன்னாடி இவரு, இவருக்கு முன்னாடி இவரு, இவருக்கு முன்னாடி இவர் வந்தவர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சிவனை எப்படி சொல்றது? எதுக்கு முன்னாடி அவர் வந்தார்? யாருக்கு முன்னாடி அவர் இருந்தார்? எப்பேற்பட்ட பழம்பொருளானவன் அவன். அதனாலதான் சொன்னார், முன்னை பழம்பொருள்னு நீங்க ஒண்ணு வச்சுக்கோங்க, அதுக்கும் முன்னாடி இவர் இருக்கிறார்ப்பா, அவ்வளவுதான், அதோட முடிச்சிட்டார். அடுத்து சொல்றார், ஓ அவ்வளோ பழைய ஆளா அவரு அப்படின்னு நினைச்சிராத, பின்னை புதுமை, பின்னாடி எது புதுசு அப்படின்னு நீ ஒண்ணு வைக்கிறியோ அந்த புதுசுக்கும் புதுசா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது யாரு தெரியுமா? அதுவும் நம்ம சிவபெருமான் தான். அப்ப அவர் எப்பேற்பட்ட சிறப்புடையவர்ங்கிறத நீ அதிலிருந்தே தெரிஞ்சுக்கோ. பழமைக்கு பழமையானவன், புதுமைக்கும் புதுமையானவன். அப்பேற்பட்ட பெருமானை தான் பாட போறோம், அப்பேற்பட்ட பெருமானுடைய நாமாவை தான் நம்ம சொல்ல போறோம்னா அந்த அடியார்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும். அப்பேற்பட்ட அடியார்களோடு நமக்கு ஒரு தொடர்பு கிடைக்குதுன்னா அந்த தொடர்பு எப்பேற்பட்ட தொடர்பா இருக்கும். இந்த பாட்டுல மணிவாசக பெருமான் ரொம்ப அழகா ஒரு விஷயத்த நமக்கு சொல்லியிருப்பார். அவ்வளவு உயர்ந்த சிவபெருமானை பாடி பரவி வழிபடக்கூடிய ஒரு சிவன் அடியாரத்தான் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மணிவாசக பெருமான் ஒரு நாயகி நாயக பாவமாக இதை நமக்கு பாடுறார் அப்படின்னு. அப்ப நம்ம யார் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த காலத்துல இது ஒரு பெண்கிட்டயோ ஒரு ஆண் கிட்டயோ நீங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டா அவங்க சொல்றதையெல்லாம் கேட்கும் போதே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க மணிவாசக பெருமான் நமக்கு காட்டுறார், யார் அந்த சிவபெருமான் மேல அவ்வளவு உருக்கமா ஒரு அடியாரா இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அடியார ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த அடியார் என்னவெல்லாம் சொல்றாரோ அதை நான் கேட்கணும். அந்த அடியாருக்கு நான் தொண்டு செய்யணும். ஏன்? அந்த அடியார் சிவத்துக்கு தொண்டு செய்றார். அந்த அடியாருக்கு நம்ம தொண்டு செய்தா அந்த தொண்டு சிவத்திற்கு செய்கின்ற தொண்டாக போய் சேரும். அப்ப அன்னவர்க்கே யாம் பணி செய்யல் வேண்டும். இதை நிறைய இடங்கள்ல மணிவாசக பெருமான் பதிவு செய்கிறார். இங்கேயும் அவர் நமக்கு சொல்றார், அவர் சொன்னதுதான் உயர்வுன்னு நான் கேட்கணும், அவருக்கு நான் பணி செய்ய வேண்டும், அவருக்கு நான் சேவை செய்ய வேண்டும். ஏன்? சிவத்துக்கு அவர் செய்கிறார்னா அவருக்கு நான் சேவை செய்யணுமே, அப்ப அதுதானே உயர்ந்தது. அப்பேற்பட்ட ஒருவனை நான் மணவாளனாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய என் தலைவன் எனக்கு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றார். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறை. அவர் எவ்வளவு அழகா கேட்கிறார் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எனக்கு நீ கொடுத்துட்டீனா, எப்படிப்பட்ட வாழ்க்கைய? ஒரு உயர்ந்த சிவனடியாரையே எம் கணவராக்கி அவருக்கு நான் பணி செய்து சிவத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்துட்டீனா என்ன குறை எனக்கு இந்த உலகத்துல இருக்க போகுது? குறைவற்ற ஒரு நிறைவான வாழ்க்கை எனக்கு கிடைக்குங்கிற. இதுதான் நிறைவான வாழ்க்கைன்னு இந்த காலத்துல யாராவது எடுத்துக்குவாங்களா? இன்னைக்கு நாம நினைக்கிற நிறைவான வாழ்க்கையெல்லாம் என்ன? மாசம் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா? வேண்டாம். பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? பார்ப்போம். இவருக்கு ரெண்டு வீடு இருக்கா? நாலு வீடு யார்கிட்டயாவது இருக்கா? பார்ப்போம். இவர் நாலு கார் வச்சிருக்கிறாரா? அஞ்சு கார் யார்கிட்டயாவது இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு தேடுவதா வாழ்க்கையின் உயர்வு? ஒரு அடியாருக்கு எது உயர்வா? தனக்கு கணவராக வரப்போகிறவர் ஒரு உயர்ந்த பக்தனாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தான் நிதர்சனமாக இறைவனை நாடி செல்லுகிற ஒரு அடியாருக்கு குறைவற்ற வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒரு குறைவற்ற வாழ்க்கையை நமக்கு தரணுங்கிறதுக்கு தான் இந்த மார்கழி மாதத்துல திருமணம் ஆகாதவர்கள் எல்லாம் இந்த காலை நேரத்துல எழுந்து எம்பெருமான் கிட்ட எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து கொடு அப்படின்னு கேட்கணும். இது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். அதனால நல்ல கணவர் மட்டும்தான் இல்ல, நல்ல மனைவியும் கிடைப்பாங்க. இது போன்ற இந்த பதிகத்தை எல்லாம் நம்ம படிக்கும்போது நிச்சயமாக இறைவனுடைய அருளால் நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். சரி, இன்றைய நாள் நாம இந்த திருவெம்பாவையை சிந்திச்சோம். இன்றைய நாளுக்குரிய திருப்பாவை பாடல் என்னங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து பாசுரம் நமக்கு காட்டக்கூடிய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கு எரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நாச்சியாருடைய பாடல்கள் ஒன்னொன்னுமே அற்புதமான பாடல்கள். ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த பாடல்களை நான் ரசிக்க தவறுவதே கிடையாது. என்ன மாதிரி தான் நீங்களும் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு ரொம்ப அழகா ஒரு தூங்குற பெண்ணை ஏன் எல்லாரும் எழுப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்களை எல்லாம் கேட்கிற மாதிரி ஒரு பாட்டு. சரி, தூங்குற பெண் என்ன இப்படி தூங்குறா, அப்படி என்ன சொகுசான இடத்துல தூங்குறான்னு நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஏன்னா இப்போ ஒன்பதாவது பாட்டுக்கு வந்துட்டார், இன்னமும் தூங்குறவளை தான் எழுப்புறாருன்னா அப்படி தூங்குற இடம் எவ்வளவு சொகுசா இருக்கும்னு நீங்க யோசிச்சீங்களா இல்லையா? யோசிச்சிருக்க மாட்டோம். அதை கூட இங்க அழகா காட்சிப்படுத்தி காட்டுறாரு பாருங்க. தூமணி மாடம், நல்ல அழகான ஒரு பெரிய அற்புதமான மாட வீட்டுல நல்ல அழகான ஒரு பெரிய கட்டில்ல இந்த பெண்ணு படுத்து தூங்குறா. அது தூங்குற அந்த இடம் எப்படி இருக்கு? சுற்றி விளக்கு எரிய, தூபம் கமழ, துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே. நல்ல அழகான பெரிய கட்டிலு, அதுல அழகா சின்ன சின்னதா சின்ன சின்னதா அங்கங்க சுத்தி விளக்கு, நல்ல நறுமணம் கமழக்கூடிய தூபங்கள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சொகுசான ஒரு இடத்துல படுத்தா எப்படி தூக்கம் வரும் பாருங்க. அப்பதான் அந்த பெண் இப்படி தூங்க முடியுமாமா? அப்படிப்பட்ட இடத்துல தூங்கக்கூடிய எ பெண்ணே, மாமான் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். நீ கதவத்தெற கதவத்தெறன்னு இப்ப இவளை எழுப்புனது போக சுத்தி இருக்கிறவங்களை எழுப்ப சொல்றார் இப்ப நாச்சியார். மாமீர் அவளை எழுப்பீரோ, ஏ மாமி நீ என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிற, அவளை எழுப்பி விடு. மாமி எழுப்பி பார்த்துட்டு சொல்றா, அவ அப்படிதான்ப்பா தூங்கிக்கிட்டே இருக்கிறா. அப்போ உடனே கேட்கிறா, அப்போ உன் பொண்ணு என்ன செவிடா, உன் பொண்ணு என்ன ஊமையா, உன் பொண்ணு காது கேட்காதா, உன் பொண்ணு வாயை திறந்து எதுவும் பேச மாட்டாளா, அல்ல உன் பொண்ணு என்ன அனந்தலோ, அவ என்ன பைத்தியம் ஆயிட்டாளா, அவ என்னதான் செய்யறது, இப்படி எல்லாரும் எழுப்பியும் அவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறாளே, ஏன் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, ஏதாவது மந்திர எந்திரம் போட்டு மயக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு எந்திரிக்க முடியாத தூக்கத்துக்கு உன் பொண்ணு போயிட்டாளா, என்ன இப்படி ஒரு தூக்கம் தூங்குறா அப்படின்னு அந்த மாமி கிட்ட கேட்கறது மாதிரி அழகா கேட்கிறார் இங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த மாய தூக்கத்தை எந்திரிச்சு களைஞ்சி வா ஏ பெண்ணே, எதுக்கு தெரியுமா உன்னை கூப்பிடுறேன், இந்த மாயை எல்லாத்தையும் அழித்து நமக்கு இன்னொரு மாயையை காட்டக்கூடியவன். அதனாலதான் அவனுக்கு பேர் என்ன தெரியுமா, மா மாயன்னு பேர். கண்ணனுக்கே மாயன்னு தான் பேரு. இந்த இடத்துல நாச்சியார் இன்னும் அதை ருசியா சொல்றார், மா மாயன், மாயைகளுக்கெல்லாம் பெரிய மாயன். இதுவே ஒரு மாயை.
மானுட உறக்கமே ஒரு மாயை. அந்த மாயையை களைஞ்சிட்டு இன்னொரு மாயைக்குள்ள போனோம். என்ன மாயை? பக்தி என்ற மாயைக்குள்ள போ. அதுவும் ஒரு மாயா தானே. இது சுத்த மாயா, தூங்குறது அசுத்த மாயா, அவ்வளவுதானே. அசுத்த மாயையை கலை, சுத்த மாயைக்குள்ள நுழ. அதுக்கு நம்மளை கைப்பிடிச்சு யார் தெரியுமா கூட்டிட்டு போனா? அவனும் ஒரு மாயக்காரன் தான், மாமாயன். மிகப்பெரிய மாயைகளை எல்லாம் செய்யக்கூடிய அந்த கண்ணன், அவனுடைய கருணையை பெற வேண்டும் என்றால் இந்த துயிலை விட்டுவிட்டு மிகப்பெரிய மாயையான கிருஷ்ண மாயையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக எப்பெண்ணே வா அப்படின்னு அழைப்பது போல நம்மையும் அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய பாசுரத்துல ரொம்ப அழகா உலக மாயைகளை ஒதுக்கி பக்தி மாயைக்குள்ள நாம வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கண்ணனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.